ரொம்ப நாளாக கோவளம் தர்காவுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி கோவளம் தர்காவுக்கு போயிட்டு வணங்கிக்கிட்டு வெளியே வந்ததும் கோவளம் கடற்கரைக்கு போனேங்க. ரொம்பவே அருமையான ஒரு சூழல். குடும்பத்தோட சந்தோஷமாக இங்கே நிறைய பேரை பார்க்க முடியுது. அங்கங்கே கடைகளில் வந்து இந்த மீன்கள் விற்பனைங்க. எங்கே பார்த்தாலும் நிறைய கடைகளாக காண முடியுதுங்க. ஒரு திருவிழா கூட்டமாக தான் இங்கே பார்க்க முடியுது.
டெய்லி தான் அப்பப்போ அண்ணாமலை. என்னென்ன இருக்குது, அடுத்து என்னென்ன நடக்க போகுது, போக போகிறோம் தெரியும். இந்த மாதிரி எங்களுக்கு
அந்த கடற்கரையோடைய பாறைகள் மேலே நின்றுட்டு கடற்கரையை பார்க்கும்போது அந்த கடல் அலைகள் நினைக்கும் போது இருக்கிற அந்த ஆனந்தம் இருக்கே, சொல்லவே முடியாதுங்க.
இருங்க, வரேங்க. எப்படி திரும்புங்க, இந்த பக்கம், இந்த பக்கம் திரும்புங்க. போங்க.
இந்த கடற்கரையோடைய அந்த சத்தம் இருக்கே, ரொம்பவே அருமைங்க. இசைஞானியோடைய பாடலை வந்து மெதுவாக என் மனசில் பாடிக்கிட்டு ரசித்தபடியே நான் நடந்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.